Hello friends, welcome to your entertainment our video YouTube channel. நாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிறகடிக்கஆசை சீரியலுக்கான இன்றைக்கி எபிசோடுக்கான ரிவ்யூ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் வந்து ரோகிணி போர்டிங் ஸ்கூலில் சேர்த்துட்டு வெளியே வந்துட்டு இருக்காங்க. ரோகிணி அவங்க ஃப்ரெண்டும் ஆட்டோ ஏறப்ப பார்த்தீங்கன்னா ரோகிணியோட அம்மா பார்த்தீங்கன்னா மரத்துக்கு பின்னாடி நின்று பேசிகிட்டு இருக்கா. மனசுலேயே நினச்சி திட்டிகிட்டு இருக்காங்க. அடி பாவி, இப்படி பண்ணுறியேடி, நான் உன் கூட குழந்தைய விட்டுட்டு வந்தால் கிருஷ்ணன் நீ பார்த்து இப்போ தாண்டி விட்டுட்டு வந்தான், அவனை என்ன போர்டிங் ஸ்கூலில் போய் யாரும் இல்லாத மாதிரி தனியாக விட்டுட்டு போகிறியேடி அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருக்காங்க. ரோகிணி பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை பார்த்துடுறாங்க. நீ எங்கே இங்கே எங்கே இருந்த இவ்வளோ நாள் அப்படின்னு பார்க்குறாங்க. நீ கிறிஷ் எங்கெல்லாம் கூட்டிகிட்டு போறியோ அங்கெல்லாம் வந்துட்டு தாண்டி இருக்க, உனக்குலாம் மனசாட்சியே இல்லையா, நீலாம் அவன் குழந்த உன் குழந்த தானே, ஏன்டி இப்படி பண்ணுற, யாரும் இல்லாத மாதிரி அப்படி போர்டிங் ஸ்கூலில் வந்து கூட்டி விட்டு வந்திருக்க, நான் நீ உன் கூட இருந்தால் நீ பார்த்துக்க தாண்டி விட்டுட்டு வந்த, இப்படி யாரும் இல்லாத மாதிரி அவனை ஏன்டி இங்கே கொண்டு வந்து சேர்த்துருக்கன்னு அப்படின்னு நல்லா திட்டுறாங்க. நீ அதெல்லாம் பேசாத, நீ கூட தானே தனியாக விட்டுட்டு போன அவளை அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி உடனே கேட்குறாங்க. அதுக்கு ரோகிணியோட அம்மா சொல்கிறாங்க, நான் ஒன்றும் யாரோ கூடலாம் விட்டுட்டு போகலையே, அவள் அம்மா உன் கூட தாண்டி விட்டுட்டு போனேன்னு திட்டுறாங்க. நீ என்னம்மா கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா, அவனை எப்படி என் வீட்டில் வச்சுக்க முடியுமா, எனக்கு அறிவு உன் அளவுக்கு இல்லடி, பெத்த பிள்ளை இப்படி போர்டிங் ஸ்கூலில் வந்து கூட்டி விட்டு போறியே, இதெல்லாம் உனக்கு நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. ஒழுங்காக அவனை உன் வீட்டுக்கு கூட்டின்னு போ அப்படின்னு சொல்கிறாங்க. என் வீட்டுக்கு கூட்டின்னு போக முடியுமா, நீ தானே சொல்லுவ நான் தானே கிறிஷோட அம்மானு, நானே எடுத்துக்கிறேன் அவன் முடிவு, நீ இப்போ இங்கே இருக்காத, நீ சித்தி ஊருக்கு போயிடு, உனக்கு பணம் எவ்வளோ வேணுமோ நான் தரேன் அப்படின்றாங்க. உன் பணத்தை தூக்கி குப்பையில் போடு, யாருக்குடி வேணும் உன் பணம், அவன் என்ன யாரும் இல்லாத மாதிரி இப்படி போர்டிங் ஸ்கூலில் கேட்டு வச்சுருக்கான், அவன் அம்மா நீ இருக்க, அவள் பாட்டி நான் இருக்க, நீ ஏன்டி இப்படி வச்சுருக்க, அவனை கூட்டி விட்டு போகிற அப்படின்னு திட்டுறாங்க. அப்புறம் வந்து அப்படிலாம் முடிவு எடுக்க முடியாதும்மா, நீ பார்த்தீங்கன்னா சித்தி ஊருக்கு போய்டு, உன்னா நீ இருந்தனா இங்கே எனக்கு தான் பிரச்சனை, நான் உனக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அப்படி தரேன், நீ கிறிஷை வந்து பார்க்குறதா இருந்தால் கூட என்கிட்ட சொல்லிட்டு தான் வரணும், உடனேலாம் பார்க்காத, இப்போ நான் போனோடனே இங்கே போய் கிறிஷை பார்க்கணும் பிரச்சனை பண்ணாத, சித்தி ஊருக்கு போய்ட்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி அது கூட எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் தான் நான் அவனை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் சொல்லிட்டு போயிடுறாங்க அவங்க ஆட்டோவில் அவங்க ஃப்ரெண்டு கூட வீட்டுக்கு. ரோகிணியோட அம்மா பார்த்தீங்கன்னா அங்கேயே நின்றுட்டு பார்த்தீங்கன்னா மனசுலேயே நினைக்கிறாங்க, ஐயோ இவ என்ன என் பொண்ணு தானே, இவ்வளோ கல் நெஞ்ச கறியாக இருக்காளே, குழந்தையே இப்படி யாரும் இல்லாத மாதிரி விட்டுட்டு போகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாவமாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் மீனா கிட்ட பேசுகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ அப்புறம் அப்லோட் பண்ணுறேன். Okay bye.